தந்தை பேராயர் ஐயா சற்குணம் எஸ்றா சற்குணம் அவர்கள் இன்று நம்மோடு இல்லை அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கேப்டன் மீதும் எங்கள் குடும்பத்தின் மீதும் கழகத்தின் மீதும் மிகப்பெரிய பற்று வச்சிருந்தாரு. ஒவ்வொரு பிறந்த நாள் அன்றைக்கும் கேப்டனை நேரடியாக வந்து சந்தித்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் அவர் என்னைக்குமே அதை கடைபிடிச்சாரு. கேப்டன் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்த பொழுது முதல் ஆளாக வந்து ஆசீர்வாதம் செய்து கேப்டனுக்கு எல்லா பிளெஸிங்கும் கொடுத்தாரு. அது மட்டும் இல்ல, ஒரு ஏழை பங்காளனாக அனைத்து கிறிஸ்துவ மக்களின் மனதில இடம் பிடித்தவர் ஐயா தந்தை பேராயர் எஸ்றா சற்குணம் அவர்கள். கேப்டன் அவர்களும் எப்பொழுதுமே ஏழைகளுக்கு உதவி செய்வதிலே எப்பொழுதுமே ஆவல் கொண்டவர். அந்த வகையில் இன்றைக்கு அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து சென்ற ஐயா எஸ்றா சற்குணம் அவர்கள் மறைந்தாலும் இந்த உலகம் இருக்கும் வரை அனைவர் உள்ளத்திலும் நிச்சயமாக இருப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எனவே அவர் இன்றைக்கு நம்மிடையே இல்லை என்றாலும் நிச்சயமாக அவர் ஆண்டவர் கிறிஸ்துவ அவர்களுடைய பாதத்திலே சென்று அங்கிருந்து எல்லா மக்களையும் ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கையோடு அனைத்து கிறிஸ்துவ மக்களுக்கும் அவரை சார்ந்த குடும்பத்தாருக்கும் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று கேப்டன் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய